ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்ககிட்ட ஒரு உதவி. எங்களோட வீடு வந்து நான் விற்க போகிறேன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். பட் வந்து ஒரு 10-20 பேர் தான் பார்த்தாங்க. யாரும் ரெடி கேஷ் கொடுக்குற மாதிரி இல்லை. அதனால தான் இப்போ நான் சோஷியல் மீடியாவில் போடுறேன். முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீட்டோட மதிப்பு பார்த்தீங்கன்னா என்னன்னு சொல்கிறேன். வீடை ஃபஸ்ட்டு நான் சுற்றி காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடை பார்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு யாராவது நீங்கள் வந்து வீடு வாங்குற மாதிரி நிலைமையில இருப்பீங்களா, கண்டிப்பாக வாங்குங்க. இப்போ நாங்கள் நிறைய கடன் பிரச்சனையில் இருக்கிறதால தான் நாங்கள் வீடை விற்கிறோம். இல்லைன்னா நாங்கள் கண்டிப்பாக விற்கவே மாட்டோம். இந்த வீடை வந்து திரும்ப வந்து கட்டவே முடியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா செலவு பண்ணி கட்டியிருக்கோம். நாங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 50 லட்சம் செலவு பண்ணி கட்டியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டை வந்து ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் ஒர்க் இப்போ தான் ரீசெண்டாக பண்ணியிருக்கோம். இப்படி காட்டு ஜோ. சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து அழகாக காம்பவுண்டெல்லாம் போட்டு வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் செடியெல்லாம் கூட இருக்குது, கேட்டுமே இருக்கும். ஸோ இது வந்து காம்பவுண்ட் போட்டு கொஞ்சம் செடி வளர்த்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வாங்க இப்போ வீட்டுக்குள்ளே போயிடலாம். வீட்டை வந்து அப்படியே ஃபுல்லாக காட்டுருக்கோம். கரண்ட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வாங்கி வச்சுருக்கோம். ஃபுல்லாக காட்டு, இப்படி காட்டு. கரண்ட் இபி லைன் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வரி கட்டின்னு இருக்கோம். ரோடெல்லாம் பரவாயில்ல தான். மழை பெஞ்சாலுமே இங்கே தண்ணியெல்லாம் அந்தளவு தேங்கலை பாருங்கள். இப்படி திருப்பி காட்டுடா, அந்த அண்ணாவை காட்டிட்டு போகிறேன். ரோடு மட்டும் சும்மா கீழே காட்டுருக்கோம். ஓகே வாங்க. வீடோட என்ட்ரன்ஸ் கொஞ்சம் கிட்ட இருக்குதான வாய்ஸ் கேட்காது. வீடோட என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா இதுதான். பெரிய கேட் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ள 2 போர்ஷன் இருக்குது. கிட்டவா இங்கே வந்து காலிங் பெல் வச்சுருக்கோம். எல்லாமே ப்ராப்பராக இருக்கும். எலக்ட்ரிஷியன் வேலையெல்லாம் செஞ்சுருக்கோம். ஈபி இங்கே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். 2 இபி லைன் வந்து கொடுத்துருக்கோம். ஆனால் ஒரு இபி கனெக்ஷன் தான் இப்போதைக்கு கொடுத்துருக்கோம். இன்னொன்று நீங்கள் யாராவது 2 பேர் தங்குற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் இங்கே வந்து இன்னொரு லைன் வாங்கிக்கலாம். ஜஸ்ட்டு நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணால் போதும், கொடுத்துருவாங்க. 2 போர்ஷன் இருக்குது. அவங்க எல்லாருக்கும் தெரியும், அக்கா தங்கச்சி 2 பேரும் ஒரே வீட்டில் இருக்கோம்னு சொல்லி. ஃபஸ்ட்டு போர்ஷன் இப்போ வந்து பார்க்கலாம் வாங்க. இது வந்து முதல்ல இருக்க வீடு ஃப்ரெண்ட்ஸ். இது ஹாலு. ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே வந்து எல்லா கனெக்ஷனும் கொடுத்துருக்கோம். ஸோ ஹால் உள்ளே பாத்ரூம் இருக்குது, உள்ளே பாத்ரூம் இருக்கும். அதுக்கப்புறம் 2 ரூம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்லாப் வந்து இங்கே வச்சுக்கலாம். நீங்கள் ஏதாவது வச்சுக்கலாம். நாங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டில் டிவி வச்சுருக்காங்க இங்கே தனியாக. ஸோ இதுக்குள்ளேயுமே வைக்கலாம், ஆனால் வைக்கல. அவங்க வந்து இங்கே வந்து செட் பண்ணிட்டாங்க. இங்கேயும் கனெக்ஷன்ஸ் கொடுத்து வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஹால். நல்லா தாராளமாக இருக்கும். சோஃபா போட்டிருக்கிறதால உங்களுக்கு அப்படி தெரியுது. அப்புறம் ஜன்னலும் இந்த பக்கம் இருக்குது. ஜன்னல் வந்து இந்த சைடு இருக்குது, ஓகேங்களா. அதுக்கப்புறம் கிச்சனுக்குள்ளே வந்தீங்கன்னா இங்கேயும் அதே போல தான் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ இந்த சைடும் நிறைய ஸ்லாப்லாம் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கேயும் உங்களுக்கு வந்து ஃப்ளக் பாயிண்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க, யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த சைடும் ஃப்ளக் பாயிண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கேயும் ஸ்லாப் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கிச்சன். கீழேயும் நீங்கள் மேற்கொண்டு ஏதாவது டெக்கரேஷன் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம், கீழேயும் இருக்குது. அப்புறம் பாத்திரம் கழுவுறதுக்கு உள்ள ஜிங்க் வந்து இங்கே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஆரோ போடுறதா இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம். அந்த மாதிரி மேலே பார்த்தீங்கன்னா எக்ஸிட்டர் ஃபேன் இருக்குது. மேலே பார்த்தா எக்ஸிட்டர் ஃபேன் இருக்குது. அப்புறம் விண்டோஸ். நீங்கள் இங்கே நின்று பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே இயற்கையாக காற்று சூப்பராக வரும். நல்லா தனிமையாக சந்தோஷமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கடன் இல்லைன்னா இந்த வீட்டை நாங்கள் விற்கவே மாட்டோம். ஏன்னா இந்த மாதிரி கட்ட முடியாது திரும்ப. அவ்வளோ அழகான வீடு. எனக்கு மனசு கஷ்டமாக தான் இருக்குது, வேறு வழி இல்லை. அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெட்ரூம். பெட்ரூம் எப்படி இருக்குது பார்க்கலாம் வாங்க. இங்கேயும் வந்து ஸ்லாப், ஒரு நிமிஷம் ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஏதாவது வந்து இங்கே வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே வந்து உங்களுக்கு ஃப்ளக் பாயிண்ட் இங்கே இருக்குது. அப்புறம் நீங்கள் பெட்டு போட்டால் அங்கேயும் ஃப்ளக் பாயிண்ட். பெட்ரூமில் இருக்க ப்ளஸ் என்னென்னா இங்கே சுவிட்சு போட்டுக்கலாம், அங்கே ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி 2 in 1 சுவிட்ச் வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஈஸியாக இப்போ இங்கே ஏதாவது லைட் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு திரும்ப இங்கே போயிட்டு நீங்கள் அப்படியே கனெக்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து லைட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, ஃபேனுமே கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா இங்கே ஏசி கனெக்ஷன்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏசி நீங்கள் போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா பீரோ வச்சுட்டோம். இப்படி வச்சு இங்கே வந்து பீரோ வச்சுட்டாங்க. ஆனால் அந்த வீடு கொஞ்சம் வேறு மாடலில் இருக்கும், இது கொஞ்சம் ஓல்டு மாடலாக இருக்கும். இதுவுமே ஆனால் அழகாக தான் இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பரணிக்கு வந்து ஸ்லாப்லாம் கொடுத்துருக்காங்க, ஸ்லாப்லாம் வச்சுருக்காங்க. ஸோ அவ்வளோதான் இந்த வீடு. ரெஸ்ட் ரூம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து உள்ள பாத்ரூமு. நல்லா பெருசாக இருக்கும், நல்லா நீளமாக அது வரைக்கும் இருக்கும், அந்த அந்த இடம் வரைக்கும். அதுக்கப்புறம் இன்வெர்டர், மெயினாக வந்து உங்களுக்கு இன்வெர்டர் கனெக்ஷன் இருக்குது. ஸோ இந்த டோருக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா இன்வெர்டர் கனெக்ஷன் லைட் போகும். இந்த இடத்த வந்து இன்வெர்டர் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து நீங்கள் இன்வெர்டர் வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடு. நெக்ஸ்ட் அந்த வீடை பார்க்கலாம். பெரிய வராண்டா இருக்குது. அந்த வீடு தான் இப்போ எடுக்கிறோம். இங்கே இருக்க ஃப்ளக் பாயிண்ட்லாம் காணும். இங்கேயும் அதே போல் பார்த்தீங்கன்னா சுவிட்ச் பாக்ஸ்லாம் நிறையா வந்து கொடுத்துருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருக்கும், அந்த வீட்டுக்கு வெளியிலையும் இருக்குது. அதுக்கப்புறம் இதுதான் இப்போ நான் இருக்க வீடு. டேப் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். டேப் இங்கே இருக்குது, வாசலில் டேப் இருக்குது. அப்புறம் கிணறு உள்ளே, இங்கே கிணறு தான் ஃப்ரெண்ட்ஸ், போர் போடலை, கிணறு தான் போட்டிருக்கோம். தண்ணி வந்து நல்லாவே கிடைக்கும். தண்ணி உங்களுக்கு வெயில் காலத்தில் வற்றிலாம் போகவே போகாது. அந்தளவுக்கு ஆழமாக நாங்கள் வந்து கிணறு எடுத்து வச்சுருக்கோம். இங்கேயும் கொஞ்சம் இடம் இருக்குது. அதுக்கப்புறம் படிக்கீழே இடம் இருக்குது. நீங்கள் திங்ஸ் எதனா இங்கே கூட வச்சுக்கலாம். அந்த மாதிரி சூப்பராக தான் இருக்கும். இப்போ என்னோடய வீட்டுக்கு போகிறோம். இதுவும் அதே மாதிரி 3 ரூம் தான் இந்த வீடும். ஸோ இதுதான் ஹாலு. இது நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா சுவிட்சஸ்லாம் வச்சுருக்கோம். அப்புறம் ஹாலோட ஸ்லாப் வந்து இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குமே. இது நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன் சரிங்களா.
பொஷினா ஊரு.
இந்த மாதிரி நிறைய கட்டம் கட்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் டெக்கரேட் பண்ணுறதா இருந்தால் அழகாக பண்ணிக்கலாம். டிவி வந்து வைக்கிற சைஸ் இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த விண்டோஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ கவலை எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் இந்த டோர் திறந்தால் இப்படி இயற்கையாக சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் எழுந்து உட்காந்து ஒரு காஃபி குடித்தா போதும் இந்த இடத்துல எனக்கு வந்து இருக்கிற எல்லா கஷ்டமும் ஓடி போயிடுன்ற மாதிரி இருக்கும் இந்த இடம். ஸோ அவ்வளோ காற்று வசதி செம்மையாக இருக்கும். இங்கே வந்து காற்றுக்கு பிரச்சனையே கிடையாதுன்ற மாதிரி இருக்கும் வீடு. ஸோ இங்கே வந்து ஜன்னல் இருக்குது பார்த்தீங்க. நெக்ஸ்ட் இங்கேயும் சேம் அதே தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கேயும் ரெஸ்ட் ரூம் இருக்குது, உள்ளே அட்டாச் ரெஸ்ட் ரூம். அதுக்கப்புறம் கிச்சன். இங்கே வந்து கிச்சன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு கிச்சன் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சமையல் மேடை வந்து இந்த பக்கம் வச்சுட்டோம். அங்கே வந்து சமையல் மேடை ஒட்டின மாதிரியே கிச்சன் வச்சுருக்காங்க. நான் வந்து ஜன்னல் பார்த்த மாதிரி இந்த வீடு நானே பிளான் பண்ணி கட்டிக்கிட்டேன். ஆனால் ஜன்னல் பார்த்த மாதிரி இங்கே வந்து ஜிங்க் வச்சுருக்கோம். அப்புறம் இங்கே ஸ்லாப் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கொஞ்சம் அழகாக ஒரு 3-4 பேர் தங்குறவங்க இந்த ரூமில் இருக்கலாம். ஏன்னா சின்ன கிச்சன் தானே, நம்ம அழகாக பிளான் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ மற்றபடி இவ்வளோதான் கிச்சன். நெக்ஸ்ட் வாங்க பெட்ரூம் பார்க்கலாம். இது வந்து பெட்ரூம். பெட்ரூமில் வந்து அக்கா அந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் என்னென்னா இங்கே வந்து ப்ளைவுட் போட்டு நியூ மாடலில் பண்ணியிருக்கோம். அவங்க ஓல்டு மாடலில் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து ஃபுல்லாகவே உட்டு, இது ப்ளைவுட். இது வந்து கம்மி ரேட்டு, அவங்க வீட்டில் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக பண்ணியிருப்பாங்க. இது கொஞ்சம் கம்மி ரேட்டு. அதனால் இது வந்து கொஞ்சம் ப்ளஸ்ஸு தான், தண்ணிலாம் பட்டு சீக்கிரம் ஊறாது. அதுக்காக நான் இந்த மாதிரி போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரூமில் வந்து நிறைய ஸ்லாப் இருக்கும். அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த சைடு மட்டும்தான் இருக்கும். இங்கே வந்து நிறைய ஸ்லாப் இருக்கும். ஸோ இந்த சைடு நிறைய ஸ்லாப் இருக்கும் பாருங்க. உங்களுக்கு இடமும் தாராளமாக இருக்கும் இங்கே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஸ்லாப் இருக்கும். அதே போல் இங்கேயும் ஜன்னல் சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயற்கையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோதான் எங்களோட வீடு. இப்போ மாடியை வந்து பார்த்துடலாம். மேலே பார்த்தீங்கன்னா அது போல் ஸ்லாப் இங்கே இருக்குது பார்த்தீங்களா, பரண ஸ்லாப் சொல்லுவாங்க. அது வந்து மேலே கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா சில்வர் மாடி படிக்கட்டு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். மாடிக்கு போகலாம். மாடியிலையும் ஒரு ரூம் இருக்குது. ஸோ மாடி படிக்கட்டு பார்க்கலாம், நல்லா இருக்கும். இப்போதான் இந்த ஒர்க்கெல்லாம் பண்ண ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டெல்லாம் இது இல்லாமல் இருந்துச்சு. இப்போதான் இதெல்லாம் கடன் வாங்கி பண்ணாரே. அதுக்கப்புறம் பெருசாக ஒரு கதவு போட்டிருப்பாங்க இங்கே, ஓகேங்களா. இரும்பு கேட் போட்டிருக்கோம்.
மாடி பார்த்துக்கோங்க. மாடியோட இந்த பெயிண்ட் மட்டுமே டாம் ப்ரூஃப் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது மழை தண்ணி வந்து வீட்டுக்குள்ளே வந்து போகாமல் இருக்கும்ல, அந்த மாதிரி பெயிண்ட்டு போட்டிருக்காங்க. இதுதான் மாடி. அதுக்கப்புறம் டேங்க் இருக்குது. இங்கே ஒரு டேப் இருக்குது. இங்கே ஒரு டேப் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இங்கே வந்து மாடி நல்லா காற்றோட்டமாக இருக்கும். பெரிய டேங்க்கு, அது கீழே வந்து இடம் இருக்குது. இது கீழே பார்த்தீங்கன்னா இடம் இருக்குது. அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒரு ரூம் இருக்குது இங்கே பெருசாக. இங்கே வந்து இயற்கையாக இருக்கும். ஒய்ஃபை வந்து நல்லாவே கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்தால் நெட்டு பிரச்சனை இருக்கும், அப்போல்லாம் நமக்கு தேவையே படாது. இங்கேருந்து கொஞ்சம் கிட்ட தான் ரோடு. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பாருங்கள் வண்டிலாம் போகுது பாருங்கள், அங்கே தான் ரோடு. ஸோ மழை வந்தாலும் தண்ணியெல்லாம் அந்தளவுக்கு இல்லை, கழனி மாதிரி இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்து நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு இங்கே ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி நாங்கள் வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போதைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா யாராவது மேலே கூட தங்கிக்கலாம். இந்த ரூம் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும். இதுக்குள்ளே வந்து ஒரு ஸ்லாப் இருக்குது. இங்கேயுமே எலக்ட்ரிஷியன் ஒர்க்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் எங்களோட வீடு. தயவு செஞ்சு யாராவது வீடு வந்து வாங்குங்க. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நாள் என்னோடய வீடியோக்கு லைக் பண்ணாட்டி கூட இந்த வீடியோக்கு தயவு செஞ்சு லைக் பண்ணாதான் நிறைய பேருக்கு போகும். யாராவது பார்த்துட்டு வீடை வாங்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பயங்கர கடனில் இருக்கும். நீங்கள் உதவி செஞ்சால் மட்டும்தான் வீடு விற்க முடியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வீடு வந்து வாங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க, இல்லை யாருக்காவது நீங்கள் அனுப்புகிறவங்க, என்னுடைய இன்ஸ்டாகிராம் லிங்க் பார்த்தீங்கன்னா யூடியூப் கீழேயே கொடுத்துருக்கேன். என் சேனல் வந்து ஜஸ்ட் வியூ சேனல் அப்படி கொடுத்தீங்கன்னா அது கீழேயே வந்து லிங்க் இருக்கும். அந்த லிங்க்கை தொட்டு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் எல்லா டீட்டெயிலும் கொடுப்பேன். எங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்குறோம். அதில் நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு உதவி பண்ணுங்கள் மக்களே. நன்றி.